வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த முதுகலை பட்டதாரியோடைய கட் ஆஃப் என்ன தாங்க சார் வரும்? எல்லாத்துக்குமே ஆன்சர் கீஸ் எல்லாமே விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் கட் ஆஃப் மதிப்பெண்கள் மாறுமா குறையுமா என்ன தான் நிலமை நடக்கும் அப்படின்ட்டு கேள்விகள் மேலே கேள்விகள் மேலே கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஆன்சர் கீஸுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து குறைஞ்சி தாங்க இருக்குது. ஸோ எல்லாருமே ஓப்பனாக சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே மறந்துட்டீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுதி முடித்த உடனே கட் ஆஃப் எனக்கு நூற்றி இருபது வரும், நூற்றி முப்பது வரும், நூற்றி இருபது வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. சொன்னவங்க எல்லாரோட எடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கூட அவங்களால தாண்ட முடியலை. இதுதான் உண்மையான ஃபேக்டர், ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி தான் இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் வந்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண் பட்டியல், ஓகேங்களா? ஸோ இந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எண்பத்தி அஞ்சு பர்சன்ட் வரும். மீதி ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வந்து இரண்டு இல்லை மூன்று மதிப்பெண்கள் மாறலாம், கூடலாம் இல்லை குறையலாம், ஓகேங்களா? ஸோ ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து இந்த கட் ஆஃப் ஹண்ட்ரட் பர்சன்ட் க கணிக்கப்பட்ட கட் ஆஃபு. மேபி சேஞ்சஸ் வரும் அப்படின்றது வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிபார்ட்மெண்ட் வைஸாக அனைத்து டிபார்ட்மெண்ட்டுமே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சில டிபார்ட்மெண்ட்டெல்லாம் வேக்கன்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து, எட்டு, ஒம்பது அந்த மாதிரி தான் இருக்குது, ஓகேங்களா? அதெல்லாம் பேசிக்காக நீங்கள் எடுத்துக்க வேண்டியதில்லை. ஸோ மற்ற டிபார்ட்மெண்ட் மேஜராக ஒரு அஞ்சு டிபார்ட்மெண்ட் தாங்க மெயினாக. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்டோடைய வேக்கன்சிஸை பொறுத்து மீண்டும் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணவும் போகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு அப்படின்ற வேக்கன்சிஸ் இன்னொரு இரண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சிஸை கூடுதலாக கொடுக்கவும் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? பள்ளிக்கல்வித்துறை இதை கொடுக்க போகிறாங்க. ஸோ கணிக்கப்பட்ட கட் ஆஃப் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு, ஓகேங்களா, தொண்ணூற்றி ஒம்பது, பிசி ஜென்ரலில் பிசிக்கு தொண்ணூத்தஞ்சு, எம்பிசிக்கு தொண்ணூறு, எஸ்சிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தைந்துங்க. அடுத்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட், ஓகேங்களா, ஜென்ரலுக்கு தொண்ணூற்றி எட்டு, பிசிக்கு தொண்ணூற்றி மூணு, எம்பிசிக்கு எண்பத்தொம்பது, எஸ்சிக்கு எண்பத்தொன்று, எஸ்டிக்கு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஜென்ரலுக்கு தொண்ணூத்தெட்டு, பிசிக்கு தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தி ஏழு. அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஜென்ரலுக்கு நூறு, பிசிக்கு தொண்ணூற்றி மூணு, எம்பிசிக்கு எண்பத்தி நாலு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எழுபத்தி எட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசிக்கு எண்பத்தி ஏழு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. ஸோ அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டு, ஓகேங்களா, ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூற்றி ஒன்று, எம்பிசிக்கு எண்பத்தி ஏழு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜுவாலஜிக்கு ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு எண்பத்தாறு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தெட்டு. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூத்தைந்து, பிசிக்கு தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தொம்போது, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசிக்கு எண்பத்தி நாலு, எஸ்சிக்கு எண்பத்தி நாலு, எஸ்டிக்கு எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. அடுத்து எஸ்டி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூற்றி நாலு, பிசிக்கு தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசிக்கு எண்பத்தி ஆறு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு நூறு, பிசிக்கு தொண்ணூற்றி நாலு, எம்பிசிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தி ஆறு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் எல்லாம் நீங்கள் பார்க்க வேணான்றது ஒரு விஷயந்தான். ஸோ கட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு மன உளைச்சல் ஏற்படுது அப்படின்றது ஒரு உண்மையான தகவல் தான். மேபி நல்லா படித்தவங்களும் இருக்காங்க, படிக்காதவங்களும் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் படித்து படித்து பாஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ ஒரு ஆறு மாதத்தில் படித்து பாஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ண பீப்புளுக்கு கண்டிப்பாக கட் ஆஃப்ன்றது ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா என்ன மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க, ஏன்னா ஆன்சர் கீஸை பார்த்துட்டீங்க. இப்போ வந்து எவ்வளோ பேர் வந்து உங்களை கூட காம்படிட்டராக வராங்க, டிசைடிங் ஃபேக்டர் இது ரொம்ப முக்கியங்க. ஸோ டிசைடிங் ஃபேக்டர் இல்லாமல் உங்களால் என்னுமே அடுத்த கட்ட நடவடிக்கை எதுவுமே செய்ய முடியாது. ஸோ கட் ஆஃப்ன்றது ஒரு டிசைடிங் ஃபேக்டர் மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ உங்களை பிஜிடிஆர்பிக்கு இது இருந்தால் போகலாம் அப்படின்றது ஒரு வழிகாட்டி மட்டும்தான். ஸோ இதுதான், இது இந்த மார்க் இருந்தால் போயிடலாம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒருவேளை இது வந்து போகிறதுக்கு ஒரு வழி, ஓகேங்களா? ஸோ இந்த மார்க்குன்றது உங்களுடைய ஒரு ஜஸ்ட்டு உங்களை நீங்களே செல்ஃப் வெரிஃபிகேஷன் மாதிரி உங்களை நீங்களே உறுதிப்படுத்தி அடுத்த அடுத்த கட்டத்துக்கு தயார்படுத்தி கொள்ளுங்கள், ஓகேங்களா? ஸோ அடுத்து physical director, political science, geography எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்மியான வேக்கன்சிஸ் தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே பேசிக்காகவே கம்யூனிட்டி வைஸாக நான் சொல்லிடுறேன். ஜென்ரலுக்கு பேசிக்காகவே தொண்ணூறு இருந்தாலே போதும், பிசிக்கு பேசிக்காகவே எண்பத்தஞ்சு இருந்தாலே போதும், எம்பிசிக்கு பேசிக்காக எண்பது இருந்தாலே போதும், எஸ்சிக்கு பேசிக்காக எழுபத்தஞ்சு இருந்தாலே போதும், எஸ்டிக்கும் எழுபத்தி ரெண்டு இருந்தாலே போதும், பிடபிள்யூடிக்கு எழுபத்தாறு இருந்தால் போதும், எழுபது டு எழுபத்தாறு இருந்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி கட் ஆஃப் வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ அடுத்தடுத்து என்ன வேணாலும் நிகழலாம், அடுத்தடுத்த மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த முதுகலை பட்டதாரியோடைய கட் ஆஃப் என்ன தாங்க சார் வரும்? எல்லாத்துக்குமே ஆன்சர் கீஸ் எல்லாமே விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் கட் ஆஃப் மதிப்பெண்கள் மாறுமா குறையுமா என்ன தான் நிலமை நடக்கும் அப்படின்ட்டு கேள்விகள் மேலே கேள்விகள் மேலே கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஆன்சர் கீஸுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து குறைஞ்சி தாங்க இருக்குது. ஸோ எல்லாருமே ஓப்பனாக சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே மறந்துட்டீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி முடித்த உடனே கட் ஆஃப் எனக்கு நூற்றி இருபது வரும், நூற்றி முப்பது வரும், நூற்றி இருபது வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. சொன்னவங்க எல்லாரோட எடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கூட அவங்களால தாண்ட முடியல. இதுதான் உண்மையான ஃபேக்டர். ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி தான் இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் வந்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண் பட்டியல். ஓகேங்களா? ஸோ இந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எண்பத்தி அஞ்சு பர்சன்ட் வரும். மீதி ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வந்து இரண்டு இல்லை மூன்று மதிப்பெண்கள் மாறலாம், கூடலாம், இல்லை குறையலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து இந்த கட் ஆஃப் ஹண்ட்ரட் பர்சன்ட் க கணிக்கப்பட்ட கட் ஆஃபு. மேபி சேஞ்சஸ் வரும் அப்படின்றது வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிபார்ட்மெண்ட் வைஸாக அனைத்து டிபார்ட்மெண்ட்டுமே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சில டிபார்ட்மெண்ட்டெல்லாம் வேக்கன்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து, எட்டு, ஒம்பது அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் பேசிக்காக நீங்கள் எடுத்துக்க வேண்டியதில்லை. ஸோ மற்ற டிபார்ட்மெண்ட் மேஜராக ஒரு அஞ்சு டிபார்ட்மெண்ட் தாங்க மெயினாக. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்டோடைய வேக்கன்சிஸை பொறுத்து மீண்டும் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணவும் போகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு அப்படின்ற வேக்கன்சிஸ் இன்னொரு இரண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சிஸை கூடுதலாக கொடுக்கவும் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? பள்ளிக்கல்வித்துறை இதை கொடுக்க போகிறாங்க. ஸோ கணிக்கப்பட்ட கட் ஆஃப் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஓகேங்களா தொண்ணூற்றி ஒம்பது, பிசி ஜென்ரலில் பிசிக்கு தொண்ணூத்தஞ்சு, எம்பிசிக்கு தொண்ணூறு, எஸ்சிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தைந்துங்க. அடுத்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் ஓகேங்களா ஜென்ரலுக்கு தொண்ணூற்றி எட்டு, பிசிக்கு தொண்ணூற்றி மூணு, எம்பிசிக்கு எண்பத்தொம்பது, எஸ்சிக்கு எண்பத்தொன்று, எஸ்டிக்கு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஜென்ரலுக்கு தொண்ணூத்தெட்டு, பிசிக்கு தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தி ஏழு. அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஜென்ரலுக்கு நூறு, பிசிக்கு தொண்ணூற்றி மூணு, எம்பிசிக்கு எண்பத்தி நாலு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எழுபத்தி எட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசிக்கு எண்பத்தி ஏழு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. ஸோ அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டு ஓகேங்களா ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூற்றி ஒன்று, எம்பிசிக்கு எண்பத்தி ஏழு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜுவாலஜிக்கு ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு எண்பத்தாறு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தெட்டு. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூத்தைந்து, பிசிக்கு தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி மற்றும் டிஎன்சி எண்பத்தொம்போது, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசிக்கு எண்பத்தி நாலு, எஸ்சிக்கு எண்பத்தி நாலு, எஸ்டிக்கு எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தைந்து. அடுத்து எஸ்டி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூற்றி நாலு, பிசிக்கு தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசிக்கு எண்பத்தி ஆறு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு நூறு, பிசிக்கு தொண்ணூற்றி நாலு, எம்பிசிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தி ஆறு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் எல்லாம் நீங்கள் பார்க்க வேணான்றது ஒரு விஷயந்தான். ஸோ கட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு மன உளைச்சல் ஏற்படுது அப்படின்றது ஒரு உண்மையான தகவல் தான். மேபி நல்லா படித்தவங்களும் இருக்காங்க, படிக்காதவங்களும் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் படித்து படித்து பாஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ ஒரு ஆறு மாதத்தில் படித்து பாஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ண பீப்புளுக்கு கண்டிப்பாக கட் ஆஃப்ன்றது ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா என்ன மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க, ஏன்னா ஆன்சர் கீஸை பார்த்துட்டீங்க. இப்போ வந்து எவ்வளோ பேர் வந்து உங்களை கூட காம்படிட்டராக வராங்க, டிசைடிங் ஃபேக்டர் இது ரொம்ப முக்கியங்க. ஸோ டிசைடிங் ஃபேக்டர் இல்லாமல் உங்களால் என்னுமே அடுத்து கட்ட நடவடிக்கை எதுவுமே செய்ய முடியாது. ஸோ கட் ஆஃப்ன்றது ஒரு டிசைடிங் ஃபேக்டர் மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ உங்களை பிஜிடிஆர்பிக்கு இது இருந்தால் போகலாம் அப்படின்றது ஒரு வழிகாட்டி மட்டும்தான். ஸோ இதுதான், இது இந்த மார்க் இருந்தால் போயிடலாம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒருவேளை இது வந்து போகிறதுக்கு ஒரு வழி, ஓகேங்களா? ஸோ இந்த மார்க்குன்றது உங்களுடைய ஒரு ஜஸ்ட்டு உங்களை நீங்களே செல்ஃப் வெரிஃபிகேஷன் மாதிரி உங்களை நீங்களே உறுதிப்படுத்தி அடுத்த அடுத்த கட்டத்துக்கு தயார்படுத்தி கொள்ளுங்கள், ஓகேங்களா? ஸோ அடுத்து physical director, political science, geography எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான வேக்கன்சிஸ் தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே பேசிக்காகவே கம்யூனிட்டி வைஸாக நான் சொல்லிடுறேன். ஜென்ரலுக்கு பேசிக்காகவே தொண்ணூறு இருந்தாலே போதும், பிசிக்கு பேசிக்காகவே எண்பத்தஞ்சு இருந்தாலே போதும், எம்பிசிக்கு பேசிக்காக எண்பது இருந்தாலே போதும், எஸ்சிக்கு பேசிக்காக எழுபத்தஞ்சு இருந்தாலே போதும், எஸ்டிக்கும் எழுபத்தி ரெண்டு இருந்தாலே போதும், பிடபிள்யூடிக்கு எழுபத்தாறு இருந்தால் போதும், எழுபது டு எழுபத்தாறு இருந்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி கட் ஆஃப் வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ அடுத்தடுத்து என்ன வேணாலும் நிகழலாம், அடுத்தடுத்த மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.